வணக்கம், டாக்டர் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு ஹெல்த் டிப்ஸ் தான் நம்ம பேச போகிறோம். என்ன அப்படின்னா, இப்போ நிறைய பேருக்கு வந்து நடக்கும்போது மூச்சு வாங்கும், படி ஏறும்போது மூச்சு வாங்கும், பேசும்போது மூச்சு வாங்கும் அப்படின்னு பா பார்த்துருப்போம். அதே மாதிரி சிலர் சொல்லுவாங்க, படுக்கும்போது மூச்சு வாங்கும் அப்படிம்பாங்க. அதான் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் எனக்கு லெஃப்ட் சைடில் படுத்தா மூச்சு வாங்குற மாதிரி இருக்குது, அதனால் ரைட் சைடில் தான் படுப்பேன், என் ஹேபிட்டே ரைட் சைடில் தான் படுத்துக்கிறேன் அப்படிம்பாங்க. ஒரு சிலர் எனக்கு லெஃப்ட்லேயும் படுக்க முடியாது சார், ரைட்லேயும் படுக்க முடியாது, நான் மல்லாக்க தான் படுப்பேன் அப்படிம்பாங்க. சரி, நான் மல்லாக்க படுத்தா எனக்கு மூச்சு நல்லா ஃப்ரீயாக இருக்குது, நல்லா தூக்கம் வருது அப்படிம்பாங்க. ஒரு சிலர் வந்து வயிற்று அமுத்தி குப்புற படுக்கிற மாதிரி இருந்தால் எனக்கு நல்லா மூச்சு நல்லா டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கும் அப்படிம்பாங்க. இது எல்லாமே பார்த்தோம்னா இது என்ன சார் காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, இது எல்லாமே வந்து ஒரு நோயை வந்து ஆரம்ப ஸ்டேஜ் அறிகுறித்து தான் காரணம். ஏன்னா நம்ம குழந்தையா இருக்கும்போது பாருங்கள், நல்லா ஓடி ஆடி விளையாடுவாங்க, லெஃப்ட்டில் படுப்பாங்க, ரைட்டில் படுப்பாங்க, மல்லாக்க எப்படி படுத்தாலும் என்ன பொசிஷனில் படுத்தாலும் தூங்கிடுவாங்க. பட் இதே ஒரு ஏஜ் ஆக ஏஜ் ஆக என்ன ஆகும்னா, ஆட்டோமேட்டிக்காக ஃபஸ்ட்டு சின்ன ஒரு ஆரம்பிப்போம், சார் எனக்கு ஒரு பிள்ளை படுத்தா தூக்கம் இல்லை, ரெண்டு பிள்ளை வச்சா தான் மூச்செல்லாம் ஃப்ரீயாக போதும் அப்படிம்போம். ஒரு சிலர் ரைட்டில் படுப்பாங்க, ஒரு சிலர் லெஃப்ட்டில் படுப்பாங்க. இந்த கம்ப்ளைண்ட்ஸாக எப்போ சொல்லுவாங்க அப்படின்னா, கொஞ்சம் நம்ம வெயிட் போட போட இந்த கம்ப்ளைண்ட் சொல்ல ஆரம்பிப்பாங்க. சரி, அது நம்ம பாடி வெயிட் ஏற ஏற நம்ம ஆக்சிஜன் சேச்சுரேஷன் லெவல் கம்மியாகும் போது இந்த மூச்சு வாங்கக்கூடிய அறிகுறி வரும். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது மேக்ஸிமம் பார்த்தோம்னா இந்த மாதிரி பாடி வெயிட்னாலேயும் இந்த பிரச்சனை வரும். ரெண்டாவது ரத்தம் கம்மியாக இருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனை வர வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த மாதிரி சின்ன காரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக ஒரு ட்ரீட்மெண்ட் ஒன்றும் தேவைப்படாது. அந்த மாதிரி இருக்கவங்க வந்து இம்மிடியட்டாக வந்து அந்த ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணுறதுக்காக டெய்லி வந்து ஒரு பிரிஸ்க் வாக் பண்ணணும். ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் கம்பல்சரி வாக் பண்ணிட்டே இருக்கணும். ஒரு ஜம்பிங்கோ ரன்னிங்கோ ஏதோ ஒன்று பண்ணிட்டே இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த ஆக்சிஜன் சேச்சுரேஷன் லெவலை ஈஸியாக இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். பட் அதையும் தாண்டி எனக்கு அது பண்ணாலுமே எனக்கு மூச்சு வாங்குற மாதிரி அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு என்னென்னா ஹார்ட்லேயோ இல்லாட்டா வந்து லிவர் நம்ம லங்ஸ்லேயோ வந்து சின்ன சின்னதாக வந்து ஃபங்க்ஷன் ப்ராப்ளம், ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்கலாம், இல்லை ஹார்ட்டில் வந்து ஒரு வீக்கங்கள் இருக்கலாம், இல்லாட்டா வந்து லங்ஸை சுற்றி ஒரு நீர் கோத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பல்மனரி எடிமாம்பாங்க, அது ப்ளூரல் எஃப்யூஷன் சொல்லுவாங்க. இந்த மாதிரி கேட்டகரி மைல்டாக இருக்கவங்களுக்கு லேஸ் லேஸாக அந்த மூச்சு வாங்கல் வர வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி லிவரில் ஏதாவது வந்து ஃபங்க்ஷன் ப்ராப்ளம் இருந்தாலும் நீர் கோக்க வாய்ப்பு உண்டு. இது எல்லாமே எது அறிகுறி இருக்குன்னா, உள்ளே ஏதோ ஒரு உறுப்பு வந்து ஸ்லோவாக வேலை செய்யுது, இல்லை உள்ளே இருக்க உறுப்பு வந்து லேசாக வந்து நீர் கோத்துருக்குது, இல்லை வீக்கமாக இருக்குது, அது அறிகுறிக்கு தான் இந்த மாதிரி மூச்சு வாங்கன்னு சொல்லுவாங்க. அது மெயினாக நம்ம ரெஸ்ட்டில் இருக்கும்போது, நம்ம படுக்கும்போது இந்த மாதிரி மூச்சு வாங்குச்சு அப்படின்னா கண்டிப்பாக மெயின் காரணம் இதுவாக தான் இருக்கும். அந்த மாதிரி விஷயத்தை வந்து நம்ம வந்து அசால்ட்டாக விடக்கூடாது. அந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அவங்க மருத்துவரை பார்த்து டெஸ்ட் பண்ணி பார்த்து என்ன காரணம் பார்த்து அது ஈஸியாக வெளியே வர்றது ரொம்ப நல்லது. ஏன்னா அதை வந்து அதை கண்டினியூ பண்ணவே இருக்கக்கூடாது. அது வந்து பரவாயில்ல மூச்சு வாங்கிட்டு நம்ம அசால்ட்டாக விடக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா அது என்ன காரணம், ஹார்ட்டில் ப்ராப்ளமா, லிவரில் ப்ராப்ளமா, இல்லாட்டா லங்ஸில் ப்ராப்ளம்னு பார்த்து நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்து அதை ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாம். ஸோ அது சின்ன ஒரு ஹெல்த் டிப்ஸாக நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.